Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
rahulgandhi ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வராரு. மகாராஷ்டிரா தேர்தலில் பேய் ஓட்டு பிசாசு ஓட்டு போட்டிருக்கு, ரெண்டு மணி நேரத்துல யாரு ஓட்டு போட்டான்னு தெரியல, சிசிடிவி ஆதாரத்தை தரமாட்டேங்கிறாங்கன்னு ஆரம்பிச்சாரு. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டதை சர்ச்சையாக்கி, அதுவும் முஸ்லிம்களும் யாதவ்களும் குறிவைத்து நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விமர்சனமும் கொண்டு செல்லப்பட்டது. அதற்கு பிறகு karnataka வின் மகாதேவூருங்கிற தொகுதியில யாருமே இல்லாத வீடு பூட்டி இருக்கக்கூடிய சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல அறுபத்தெட்டு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. அப்புறம் இந்தியா டுடே ரிப்போர்ட்ல அது மேற்கு வங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள் நான்கு பேர் இருந்ததா செய்தி வெளியானது. இப்படி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்ப அவர் சொல்லியிருக்காரு, உங்க பக்கத்து வீட்டுக்காரரு உங்க ஓட்டை வந்து அவர் போன்ல இருந்தே ஆன்லைன் மூலமா மாத்தக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க, நிறைய நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இப்ப அவர் சொல்லியிருக்காரு. ஆனா தேர்தல் ஆணையம் ஒரு பொய் சொல்கிறார் பொய் சொல்கிறார்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்க rahulgandhiயினுடைய இந்த தொழில்நுட்ப ரீதியான இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
rahulgandhi சொல்வதில் நிறைய உண்மைகள் இருக்கின்றன. இதுல வந்து தேர்தல் ஆணையத்தோட புறக்கணிப்பும் அதிகம், சுப்ரீம் கோர்ட்டோட புறக்கணிப்பும் அதிகங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து உறுதியான முடிவே எடுக்கல. மேக்சிமம் அவங்க சொன்னது வந்து ஆதாரம் சேர்த்துக்குங்க, டுவெல்த் டாக்குமெண்டா சேர்த்துக்குங்கிற அந்த ஒரே ஒரு ரிலீஃப் தான். ஆனா அடிப்படையில வந்து அடையாள ஆவணத்தை பத்தி, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியை பத்தி மட்டுமே இந்த டிஸ்கஷன் ஓடுது. அது வந்து ஒரு பாயிண்டே இல்லைங்க. ஆதார் ஓகே தான், நான் அதை தவறுன்னு சொல்லலை. ஆனா தேர்தல் ஆணையத்தோட அடிப்படை நோக்கம் என்னன்னா, பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிட்டுனா அனைவருக்கும் வாக்குரிமை. இதுதான். முதல்ல எங்க காலத்துல இருபத்தொரு வயசு, இப்போ பதினெட்டு வயசு, அவ்வளவுதான். ஏஜ் மட்டும் தாங்க இதுல கொஸ்டின். குடியுரிமை இதெல்லாம் வந்து அதெல்லாம் வேற வேற துறைகள் பார்க்க வேண்டிய வேலை, தேர்தல் ஆணையத்தோட வேலை கிடையாது. நமக்கான பிரச்சனை என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. முதல்ல இருந்தே இதை நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது, வெஸ்ட் பெங்காலுக்கு வரப்போகுது, பெரிய பிரச்சனைகள் ஏற்பட போகுது. வெஸ்ட் பெங்கால் விடவே விடாது, ஸ்ட்ரீட் ஃபைட்டா மாறிடும் அது. ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே போய் இதுக்கெல்லாம் வேலை பார்க்கணும். வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் டெப்யூட் பண்ணாது, தேர்தல் ஆணையம் சண்டை போடும். அது இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் ஒரு அமைதியின்மையை தோற்று வச்சிடும். இப்போ நம்ம என்ன இதுல பார்க்கணும்னா, இதுக்கு புது விதிமுறை தேவையா? அதெல்லாம் புது விதிமுறைகளே தேவை இல்லைங்க. நம்ம நான் வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன் தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல இருந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லேட்டஸ்ட்டுங்க, மேனுவல் ஆஃப் எலக்டோரல் ரோல், அதுதான் டைட்டில். இது ரொம்ப காலமா இருக்கு. நம்ம இப்போ லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்காளர் பட்டியல் கையேழ பார்த்தீங்கன்னா, வாக்காளர் பட்டியல் திருத்தம், இப்போ சார் சொல்றாங்கல்ல எஸ்ஐஆர், வாக்காளர் பட்டியலை நீங்க திருத்தணும்னா என்னென்ன செய்யணும்னு ஒவ்வொரு கட்டமா ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வந்து அந்த மேனுவல்ல தெளிவா கொடுத்துருக்காங்க. யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். இது நம்ம ஒன்றும் புதுசாலாம் சொல்லலை. அப்போ தேர்தல் ஆணைய உத்தரவு நேரா ரூலு, அப்புறம் எழுதப்படாத நடைமுறைகள் மரபு, இந்த ரெண்டும் இருக்குங்க. இது கையேடு காட்டுற வழிமுறை இருக்கு. இது மூணு. அப்போ இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் அனௌன்ஸ் பண்றாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னா, ஒண்ணு, அதாவது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி டேட்டா வச்சுக்கிட்டு எஸ்ஐஆர் கொண்டு வர போறாங்க. இதுல பட்டியலை திருத்துற உரிமை, இப்படி ஒட்டுமொத்தமா திருத்துற உரிமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குன்னு தேர்தல் ஆணையம் கிளைம் பண்ணுது. ஆனா அப்படி இல்லைங்க. பிராக்டிகலி ஸ்பீக்கிங் கையேடு வந்து அப்படி சொல்லலை. கையேடு என்ன சொல்லுதுன்னா, ஒரே ஒரு தடவை ஒட்டுமொத்தமா இப்படி திருத்தின உதாரணங்கிறது உத்தரப்பிரதேசத்துல மட்டும்தான் இருக்கு. இதுல தேர்தல் ஆணையம் நான் ஒட்டுமொத்தமா திருத்த போறேன்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம் சொல்லுது. என்னன்னா, ஒவ்வொரு வாக்காளரும் ஒரு படிவத்தை நிரப்பி கொடுக்கணும். அதுல பதினோரு டாக்குமெண்ட், இப்போ பன்னெண்டாவது டாக்குமெண்ட் ஆதார். அந்த படிவத்தை நிரப்பி கொடுக்கலைன்னா, ஃபார்மை நிரப்பி கொடுக்கலைன்னா உங்களோட வாக்குரிமையை நாங்க வந்து பறிச்சிருவோம். அதாவது இப்படியான ஒரு பவரே அவங்ககிட்ட இல்லை. அவங்க தான் வந்து நம்மளை வந்து எனுமரேட் பண்ணணும். என்னோட நான் வந்து புதுசான வாக்காளர், அப்ப நான் நிரப்பி கொடுக்குறேன். நான் ஏற்கனவே வாக்கு போட்டிருக்கேன். இப்போ உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா என்னோட பேரு உங்களோட உங்களோட வாக்காளர் பட்டியல ஆட்டோமேட்டிக்கா இருக்கணும். வாக்காளர் பட்டியல் நீங்க வெளியிட்ட பிறகு என் பேர் இல்லைன்னா நான் வந்து ஒரு படிவத்தை நிரப்பி கொடுப்பேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, உங்க பேர் இடம்பெறதுக்கே நீங்க வந்து படிவத்தை நிரப்பி கொடுக்கணும்னு சொல்லுது. ரெண்டாயிரத்தி மூணு அப்படின்னு அது கட் ஆஃப் டேட் சொல்லுது. ஆனா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஓட்டு போட்டிருக்கேன். அப்போ இதுல வந்து சட்டமீறல் இருக்குங்கிறது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெளிவா தெரியும். இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு எந்த விதமான ஒரு தெளிவான நடவடிக்கை எடுக்கலைங்க. அதான் இதுல வருத்தத்துக்குரிய விஷயமா நான் ஃபீல் பண்றேன். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஏன் இந்த இடத்துல வந்து அலட்சியம் பண்ணுது அப்படின்னா, இப்போ வரைவு பட்டியல் பீகார் உங்களுக்கு தெரியும், அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு வாக்காளர்களை ஒட்டுமொத்தமா நீங்க நீக்கும் போது அதுக்கு தேர்தல் ஆணையம் நடைமுறைகள்ல விதிகள் இருக்கு. டூ பர்சன்ட்டுக்கு மேல நீக்கினீங்கன்னா, இப்ப உதாரணமா ஒரு தொகுதியில ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க, ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாக்காளர்களுக்கு மேல நீங்க அதுல நீக்கினீங்கன்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாக்கு சாவடியிலையும் போய் அதிகாரிகள் சோதிக்கணும் தாசில்தார் லெவல்ல. அப்பனா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கும் போது எவ்வளவு வாக்கு சாவடியில போய் சோதிச்சிருக்க வேண்டும்? ஆனா அது எக்ஸாமினே பண்ணல. எக்ஸாமின் பண்ணாமலே ஒட்டுமொத்தமா நீக்கிட்டா, அதை ஒரு வாக்காளர் பத்து வாக்காளர் நீக்கும் போது இது வராதுங்க. ஒட்டுமொத்தமா டூ பர்சன்ட்டுக்கு மேல நீக்கினீங்கனாலே இது வரும். அப்போ உதாரணமா தமிழ்நாட்டுல ஆறு கோடி வாக்காளர்கள், ரெண்டு பர்சன்ட் மேல நீக்கிறதா வச்சுக்குவோம். நீக்கிறதா வச்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த எந்த வாக்குச்சாவடியெல்லாம் நீக்கினாங்களோ அங்கெல்லாம் போய் தாசில்தார் லெவல்ல ஒரு அதிகாரி வந்து அதை செய்யணும். ஆனா செய்யல. இப்போ ஒரே வீட்டுல rahulgandhi வைக்கிற குற்றச்சாட்டு, ஒரே அட்ரஸ்ல, அதுவும் ஜீரோன்னு போட்டிருக்கிற அட்ரஸ்ல ஏராளமான வாக்காளர்கள் இருக்காங்க. பத்து இருக்காங்க, இருபது இருக்காங்க, ஐம்பது இருக்காங்க, நூறு கூட இருக்காங்க.
அப்படின்னு அவர் வந்து தேர்தல் ஆணையத்தோட டேட்டாவை காட்டி தான் வந்து அவர் ஆர்கியூ பண்றாரு. இப்போ இதுல இதுக்கு ரூல் இருக்குங்க. ஒரு அட்ரஸ்ல பத்துக்கு மேல வாக்காளர்கள் இருந்தால், பத்து வரைக்கும் தாங்க மேக்சிமம், பத்துக்கு மேல வாக்காளர்கள் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அதிகாரிகள் நேர்ல போகணும். இதே தாசில்தார் லெவல் அதிகாரி நேர்ல போகணும். நேர்ல போய் அதை பார்க்கணும், சரி பார்க்கணும். அப்படி சரி பார்த்தாலே பீகார்ல ஏகப்பட்ட பேரை சரி பார்த்திருக்க வேண்டியது வரும், rahulgandhi சொல்ற மகாதேவபுரால சரி பார்த்திருக்க வேண்டியது வரும். உண்மை சரியா பார்க்கலீங்களே, வெரிஃபிகேஷனே இல்லையே. அப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, rahulgandhi நேற்றைய குற்றச்சாட்டுக்கு பதிலா வந்து தேர்தல் ஆணையம் அப்படியெல்லாம் ஆன்லைன்ல எல்லாம் நீக்க முடியாதுங்கிறது. தேர்தல் ஆணைய வெப்சைட்லயே ஆன்லைன்ல நீக்கிறதுக்கு லிங்க் இருக்கு. அந்த லிங்கை நீங்க பயன்படுத்தின உடனே உங்க மொபைல் எண் கேட்குது. மொபைல் எண் கொடுத்த உடனே ஒரு ஓடிபி வருது. இப்போ ஃப்ராடுலண்டா நீக்கும் போது மொபைல் எண் வேற மொபைல் எண்ணா இருக்கு, ஓடிபி வந்திருக்கும். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே அதுக்கான ஒரு ஐபி அட்ரஸ் கிரியேட் ஆகும். ஐபி அட்ரஸ்ல இருக்கிற நம்பர்களை பார்த்தாலே அது எந்த மாநிலம்னு கண்டுபிடிச்சிடலாம், எந்த நாடுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப என்ன டிமாண்ட்னா, நீ ஐபி அட்ரஸ் சொல்லு, ஓடிபி அனுப்பியிருப்பீங்கல்ல, ஓடிபியோட ட்ரைல், ஓடிபி எப்படி அனுப்பப்பட்டது, என்ன ஓடிபி, அந்த ட்ரைல் லிஸ்ட்டை கொடு, இதுதான் கேள்வி. ஆனா அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது வந்து பிரைவசி, அது அவன் திருத்த அவன் திருத்தினவனோட பிரைவசிங்குது. திருத்தினவனோட பிரைவசின்னா, ஐயா எனக்கு தெரியாமலே என் பேரை நீக்கிட்டாங்க, என் பேரை நீக்கிறதுக்கு ஒருத்தன் மனு கொடுக்குறான் ஆன்லைன்ல, அவன் யாருன்னே எனக்கு தெரியாதுங்கிறதா இப்ப குற்றச்சாட்டு. உதாரணமா உங்களோட வாக்க நான் திருடணும்னு நினைச்சேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியாம உங்க பேரை எடுத்துட வேண்டியதானே, அதுல ஒண்ணுமே இல்லையே. அப்போ ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர் இதுல வருது. ஒவ்வொரு வாக்கு சாவடியிலையும் இத்தனை வாக்காளர்களை நீ எடுன்னு வரும்போது, இப்போ உதாரணமா ஒரு வாக்கு சாவடி, ஒரு வாக்கு சாவடிக்கு பத்து வாக்காளர்களை நான் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சொல்றதெல்லாம் உதாரணம் தாங்க. பத்து வாக்கு சாவடி பத்து பேரை நிறுத்துறது எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா, நடுவுல இருந்து ஏதோ ஒரு அல்காரிதம் பத்தாம் நம்பர்ல இருந்து இருபதாம் நம்பர் வரைக்கும் நான் எடுக்கிறேன். அப்போ ஜீவாவோட ஓட்டு அதுல விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஷியாமோட ஓட்டு அதுல விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு உங்களுக்கு எனக்கு தெரியாது. நீங்க வரைவு வாக்காளர் பட்டியலையும் சரி பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, ஓட்டு போடுறது கியூல நிப்பீங்க. ஐயா உங்க பேரே எலக்ட்ரல் ரோல்ல இல்லைங்களே அப்படிம்பாங்க. நான் தாங்க ஜீவா, நான் தாங்க ஷியாம், என் பேரு எப்படிங்க இல்லாம போகும், இதே வாக்கு சாவடியில் தானே நான் இப்போ ஆறு மாசத்துக்கு முந்தி பத்து மாசத்துக்கு முந்தி ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க, வாக்காளர் பட்டியல உங்க பேர் இல்லை. இப்படி திருப்பி அனுப்பிட்டே இருப்பாங்க. திருப்பி அனுப்பிட்டே இருக்கும்போது அந்த சைசபிளான ஒரு நம்பர், குறிப்பா அசம்பிளிக்கு மூவாயிரம் பேர் வந்தா கூடங்க என் ரிசல்ட்டே மாறிடும். ஐயாயிரம் வாக்குக்கு கீழே ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதி தமிழ்நாட்டுல முடிவாகுது. பீகார்லயும் அப்படிதான் இருக்கும். ஆயிரம் வாக்கெல்லாம் ரொம்ப அதிகம், நூறு ஓட்டுல வெற்றி தோல்வி நிர்ணயம் ஆகிறதெல்லாம்.
ஆமா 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 ஆமா.
அப்போ நீங்க ஐயாயிரம் பேரை ரிமூவ் பண்றதுன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வைங்க, ஆவரேஜா இருநூறு தொகுதி இன்று ஐயாயிரம் பேர், ஒரு பத்து லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினாலே தேர்தலோட போக்கே மாறிடும். இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். ஆனா சுப்ரீம் கோர்ட்டு இல்ல இல்ல நீங்க ஆதாரம் மட்டும் சேர்த்துக்குங்க, ஆதாரம் மட்டும் சேர்த்துக்குங்கன்னு அது ரிலீஃப் மாதிரி தெரியுதே தவிர அது நிஜ ரிலீஃப் இல்ல.
ம், ம், ம். ம், ம். ஆமா. அப்ப இது ரொம்ப நீங்க சொல்ற மாதிரி தேர்தல் ஆணையம் மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றமும் இதுக்கு சரியான முறையில நடக்கல அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து பதிவு செய்றீங்க.
உச்சநீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா செய்யுங்க, செய்யலங்கிறதா என்னோட குற்றச்சாட்டு.
ஆமா, ஆமா. இல்ல இதுல இன்னொன்னு, தமிழ்நாட்டிலயும் இது நடந்திருக்குங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் rahulgandhi சொல்லியிருக்காரு.
இல்ல நடந்திருக்குங்க தமிழ்நாட்டுல வந்துங்க ஒட்டுமொத்தமா வாக்காளர் பட்டியலில் பேர் டெலிஷன் ஆன சில தேர்தல்கள் இருக்கு.
இது தமிழ்நாட்டுல.
ஹிந்துல கூட வந்து அது பற்றி ஆர்டிகல் வந்திருக்கு. நீங்க வார வாரம் விகடன்ல வந்து யோகேந்திர யாதவோட ஆங்கில கட்டுரையை தமிழ் மொழியாக்க செஞ்சு போடுறாங்க, இதே மேட்டர்ல போடுறாங்க. அதை படிச்சு பார்த்தீங்கன்னாலே அவர் அவர் ஆங்கிலத்துல எழுதியிருக்காரு. அவரும் ஒரு ஒன் ஆஃப் the litigant இந்த மேட்டர்ல. அவரும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து வழக்காடிகள்ல ஒருவராக இருக்கிறாரு. ஸோ அவர் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியே தான் அவர் எழுதுறாரு. இப்போ ஆவரேஜா இதுல என்ன தெரியுதுன்னா, தேர்தல் ஆணையத்தோட சம்மதம் இல்லாம இதை செய்ய முடியாதுன்னு தெரியுது. ஒண்ணு, தேர்தல் ஆணையத்தோட சம்மதம் இருந்தாலும் ஐபி அட்ரஸ் இன்வால்வ் ஆகுறதுனால இந்தியாவுக்குள்ள இருந்து இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படல, இந்தியாவுக்கு வெளியில இருந்து திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் வேற ஒரு நாட்டோட கூட்டு சதி இதுல இருக்கு ஒன்று. இரண்டாவது, ஒரு ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அதை நேரத்தை கேட்கும்போது அவங்க தர மறுக்கிறாங்க. இப்போ உதாரணமா ஒரு ஒரு தொகுதிக்கு கொஞ்சம் பேரை நம்ம வாக்காளர் பட்டியல் நீக்கிறோம்னா இயல்பாக ஒரு ஆறு மணிக்கு ஒருத்தன் அனுப்பியிருப்பான், இன்னொருத்தன் பதினோரு மணிக்கு அனுப்பியிருப்பான். பல்வேறு டைமிங்ல வரும்ல, அது ஒரே நாள் ஒரே நேரத்துல வராதுல்ல. யாரோ ஒருத்தன் மனு போடுறான்னாலுமே அது பல நா பல நாட்கள்ல வரணும்ல. ஆனா இங்க வந்து அது எப்படி தெரியுது அப்படின்னா, ஒரே நாள் ஒரே டைம்ல வந்து நீக்கப்பட்ட மாதிரி தெரியுது. அதாவது உதாரணமா இன்றைய தேதிக்கு காலையில நாலு மணிக்கு ஒட்டுமொத்தமா நூறு வாக்காளர்கள் ஒரு வாக்கு ஒரு தொகுதியிலிருந்து அவங்க நீக்கப்படுகிறார்கள், இல்ல ஐநூறு வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள், அப்படி வருது. அப்படி வர முடியாதுல்ல இயல்பா. ஐநூறு பேரும் பல்வேறு நேரங்கள்ல தானே நிஜமாவே அப்ளை பண்ணியிருந்தா பல்வேறு நேரங்கள்ல தானே அப்ளை பண்ணிருக்கணும். அப்ப நீங்க எந்த நேரத்துல நீங்க நீக்குனீங்க, எந்த நேரத்துல உங்களுக்கு மனு வர பெற்றுக்கொள்ளப்பட்டது, அதை ஏன் நீங்க சொல்ல மறுக்கிறீங்கிறதான இதுல கேள்வி.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, அப்ப ஏதோ ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தல்ல அவங்க திட்டமிடுறாங்க.
இதுல வந்து இது வந்து பத்து வருஷமா நடந்துட்டு இருக்குங்கிறது rahulgandhi குற்றச்சாட்டு. பத்து வருஷமா.
ஆமா, ஆமா. ம், ம், டெல்லியில நடந்திருக்குன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு. இதுல இன்னொரு நம்ம கவனிக்க வேண்டிய சுவாரஸ்யமான புள்ளி என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு இப்படிதான் ஜெயிச்சாரு அப்படின்னு குற்றம் சாட்டிட்டு, ஆனா rahulgandhi
வருங்க. அப்ப எப்படி ஜெ- நீங்க ஜெயிக்கும் போது மட்டும் இந்த குறைபாடு வரலையா? இது ஒரு கேள்வி. அப்புறம் நான் தோத்ததே இதனாலதான் அப்படின்னு தோல்விக்கான காரணம், இந்த ரெண்டும் வந்துரும். நான் தோத்துட்டேங்க, நான் என்ன ரீசன் சொல்ல, evmல ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லுவான். வாக்காளர் பட்டியல்ல எனக்கு தெரியாம எனக்கு ஆதரவு வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. இந்த ரெண்டு குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்தை நோக்கி தானே வைக்கப்படுது. அப்போ இந்த குற்றச்சாட்டுல உண்மை இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு தானே இருக்கு. வாக்காளர்கள் போய் நிரூபிக்க முடியாதுல்ல. rahulgandhi சொல்றது தப்புனே வச்சுக்கோங்க, அது பொய் சொல்றாருங்க, modi க்கு எதிராக வந்து சொல்றாரு, rahulgandhi வந்து ஏமாத்துறாரு, ரைட், அப்படியே வச்சுக்குவோம். அப்ப குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்தின் பேர்ல ஏன் வந்து நீ வழக்கு போடல அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க bjp. தேர்தல் ஆணையர்கள் பேர்ல வழக்கே போட முடியாதுங்க, சட்டத்தை எல்லாம் திருத்தியாச்சு. இப்ப நம்ம வந்து தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கு சுப்ரீம் கோர்ட் கைட்லைன் கொடுத்துச்சு. அந்த கைட்லைனை மாத்திட்டு பிரைம் மினிஸ்டர், ஆப்போசிஷன் லீடர் மற்றும் யூனியன் மினிஸ்டர்ல ஒருத்தர்னு நம்ம மாத்துறோம் இல்லைங்களா? அப்பவுமே சட்ட திருத்தம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, சாகிற வரைக்கும் எந்த வழக்கும் தேர்தல் ஆணையர் பேர்ல போட முடியாது. மூணு தேர்தல் ஆணையர்கள் அவங்க பதவியில இருந்து இருந்து ரிட்டையர் ஆனாலும் அவங்க உயிர் நீக்கும் வரைக்கும் அவங்க பேர்ல சிவில் வழக்கும் தொடர முடியாது, கிரிமினல் வழக்கும் தொடர முடியாது. தேர்தல் ஆணையத்தின் பேர்ல நம்ம வழக்கு தொடர்றோம். இண்டிவிஜுவல் அதிகாரியை நம்ம வந்து ரெஸ்பான்சிபிள் ஆக்குறது இல்ல. இப்ப ஞானேஷ்குமார் இன்னைக்கு தானேங்க வந்தாரு, இது பத்து வருஷமா நடக்குதுன்னு சொல்றாருல, குற்றச்சாட்டு வைக்கிறாருல ராகுல்.
ஆமா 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 ஆமா.
இப்ப இதுக்கு முந்தின தேர்தல் ஆணையர் பீரியட்லயும் இது நடந்திருக்குன்னு தானே. பத்து வருஷ பீரியட்ல காமன் எது? bjp ஆட்சி தானே காமனு. தேர்தல் ஆணையர் மாறி இருப்பாரு, ஆனா bjp ஆட்சி இருக்குல்ல. அப்ப ரொம்ப இயல்பாக வந்து இப்ப இருக்கிற நடப்பு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லலாம், இது ஓகேங்க பத்து வருஷமா குற்றச்சாட்டுன்னு சொல்றீங்க, ரைட்டு, என்ன டிமாண்டு? என்ன டிமாண்டுன்னா எப்படி வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கம் மேற்கொள்ளப்பட்டது? அதுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்குற பதில் என்னன்னா, அவங்களா தாங்க ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க, நாங்க நீக்கணும், அங்கொன்று இங்கொன்றுமா தவறு நடந்திருக்கோம், அதை திருத்திடுவோம். அவங்களா ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எப்போ எந்த தேதி எத்தனை மணிக்கு நீங்க நீக்கினீங்க, அதுக்கான ஓடிபி என்ன, இதான கேள்வி. நீங்க ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்க, சார் என் அட்ரஸ் மாறி போச்சுங்க, நான் ஃபாரின் போயிட்டேன் வேலைக்கு, என் பேரை இந்த வாக்காளர் பட்டியல் வாக்கு சாவடியிலேருந்து நீக்கிருங்க, ரைட்டு, ஒன்னாம் தேதி நீங்க ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஆராய்ஞ்சு உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து நீங்க மாத்துறீங்க. இப்போ ஒரு ஆதார்ல திருத்தம்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து மாத்துறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரெக்கார்டு இருக்குல்ல, எலக்ட்ரானிக் ரெக்கார்டு இருக்குல்ல. இத்தனை மணிக்கு உங்க மனு பெறப்பட்டது, இத்தனை மணிக்கு உங்களுக்கு மொபைல் அனுப்பப்பட்டது, இத்தனை மணிக்கு ஓடிபி வந்து சேர்ந்தது, இந்த ரெக்கார்டை தானே கேட்கறாங்க. அதுல என்ன தவறு இருக்கு அதை கொடுக்கறதுல? தேர்தல் ஆணையம் வந்து ஒட்டுமொத்தமா rahulgandhi பொய் சொல்றாருங்கிறத நிரூபிச்சிடலாமே. அதுக்கு பதிலா அவர் வந்து பூசி முழுகிற பதில் தானே கொடுக்குது.
ம். கண்டிப்பா. இது ஒரு ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. சர்வதேச வெளிநாட்டு சதியின் மூலமாலாம் நடக்குது. அ அதாவது ஜனநாயகம்
ஏதோ அவுட் சைட் இந்தியால இருந்து அவுட் சைட் இந்தியால இருக்கிற அல்காரிதம் மூலமாக இந்த மாறுதல்கள் நடந்திருக்குங்கிறதா இப்போ இருக்கிற சந்தேகம்.
ம். அது எந்த நாடுன்னு கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால?
அது ஐபி கொடுத்தா கண்டுபிடிச்சிடலாம். அது ரொம்ப ஈஸிங்க. ஐபி அட்ரஸ் நீங்க வந்து ஏஐல கொடுத்தீங்கன்னா ஏஐயே சொல்லிடும்.
ம், ம், ம். <chuckles> கடைசியில இதுக்கும் ஏஐ நம்பக்கூடிய சூழ்நிலைக்கு போயிட்டோம். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய ஜ அ.
ஈஸி. அதாவது நம்ம வந்து வைக்கிற ரிக்வெஸ்டே என்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் தரீங்க எங்களுக்கு, பிடிஎஃப் ஃபார்ம்ல தரீங்க.
ம். ம். ம்.
பிடிஎஃப் ஃபார்ம்னா போட்டோ பிடிஎஃப்.
ம்.
போட்டோ பிடிஎஃப்ல இருந்து நான் அதுல ரிப்பீட்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க, யாரு லெஃப்ட் யாரு டெலீட்டட்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பெரிய மேன் ஹவர்ஸ் தேவைப்படுது.
ம்.
இன்ஸ்டன்ட் மிஷின் ரீடபிள் பிடிஎஃபா கொடுத்துருங்க.
ம், ம்.
அப்போ மிஷின் ரீடபிள் பிடிஎஃப் ஏதாவது ஒரு அல்காரிதத்தை நம்ம செக் பண்ணிடலாம், ஒரு ஏஐலே செக் பண்ணிக்கலாம்.
ம், ம்.
இதுல எத்தனை ரிப்பீட் இருக்குன்னு கேட்டா சொல்ல போறாங்க பதில். ஸோ ஃபைவ் மினிட்ஸ்ல முடிய வேண்டிய வேலையை ஃபைவ் டேஸுக்கும் ஃபைவ் மந்த்ஸுக்கும் இழுக்குது தேர்தல் ஆணையம்.
ம், ம்.
அதுக்குள்ள தேர்தலே நடந்து முடிஞ்சிடும்.
ம்.
நீங்க கண்டுபிடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம்.
மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டு தேர்தல் ஆணையத்திட்டே இருக்கு.
ம். ம், ம், ம்.
அதை கொடுக்கறதுல என்ன கஷ்டம் இருக்கு? நடுவுல கொஞ்சம் போட்டாங்கங்க வெப்சைட்டை நான் ரெகுலரா பார்த்துட்டே வருவேன். நடுவுல போட்டு அதை டெல் பண்ணிட்டாங்க.
ம். ம், ம், ம். கண்டிப்பா. ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. அரசியல் வந்து தொழில்நுட்ப ரீதியாக தொழில்நுட்பம் வளர வளர அதை தப்பான வேலைகளுக்கே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் நடக்குது. ஜனநாயகத்தை காப்பாற்ற நமக்கு ஏஐ ஒரு பக்கம் இருக்கு. அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வேறு சில வேலைகள் நடக்குது. இதை நம்ம எப்படி சரி செய்ய போறோம்? மிகப்பெரிய ஆபத்து இருக்கு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க வந்து ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேரை நீக்கினாலோ மூவாயிரம் பேரை நீக்கினாலோ ரிசல்ட் மாறுமா மாறாதா?
ஆ.
இதான் என்னோட கேள்வி.
கண்டிப்பா, கண்டிப்பா மாறிரும். கண்டிப்பா மாறிரும். அவங்க நினைச்ச மாதிரி தொங்கு சட்டமன்றம் அமைஞ்சாலே அவங்களுக்கு வெற்றி தானே. அவங்க வெற்றி பெறணும்னு அவசியம் இல்லையே.
தமிழக கதை முடிஞ்சுது.
தொங்கு சட்டமன்றம் வந்தா முடிஞ்சுச்சு. கவர்னர் அவங்க ஆளு தானே.
அந்த தைரியத்துலதான் வந்து bjp அமைச்சர்கள் கோட்டையில் கொலு இருப்பார்கள் சொல்றாங்களா?
<laughs> அதான், அதான். அதனாலதான் அவங்க bjp அவ்வளவு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
கண்ணுக்கு தெரிஞ்சுங்க, அதிமுக மேட்டரே எடுத்துங்க.
ஆ.
எடப்பாடி சொல்றாரு நேத்துக்கு, எல்லாருக்கும் தெரியுற விஷயம் என்னங்க, அதிமுக வந்து இன்டர்னல் டிஃபரன்சஸ் எல்லாம் மறந்து யுனைட் ஆனா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பச்சை பிள்ளை கூட தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆ. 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 <clears throat> கண்டிப்பா. ஆனா அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல எது இல்லாம நாங்க ஜெயிப்போம்னு எப்படி சொல்றாங்க?
கண்டிப்பா. அ இந்த தொழில்நுட்ப கோளாறு, தொழில்நுட்ப முறைகேடு.
amitshahவை நம்பல, அல்காரிதத்தை நம்புறாங்க.
அதான், அதான். <laughs> அ பார்ப்போம். அ இத rahulgandhi குரல் எடுத்திருக்கார். உங்களை போன்ற ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள ஊடகவியலாளர்கள் எல்லாரும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டியது நம்மை போன்றவர்களின் கடமை அப்படிங்கிறத மட்டும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நன்றி.